கல்விதானத்தையும் உணவு தானத்தையும் தன் இரு கண்களாக கொண்டு செயல்படும் வைசிய சேவையாளரே. கொரோனா காலத்தில் நண்பர்களோடு இணைந்து நோயாளிகளின் பசிப்பினியை போக்கிய வள்ளலாராக திகழ்ந்தவரே. மகாபாரத போர் நடந்த பொழுது இரு தரப்பினருக்கும் பெரும் சோறு அளித்த சேர மன்னனைப் போல் அயோத்தியில் அன்னதானம் செய்து வரலாற்றில் நம் வைசிய குலத்திற்கே பெருமை சேர்த்தவரே. தடையில்லா கல்வி கற்க உதவி தேவைப்படும் இளைஞர்களை தேடி தேடி கல்வி உதவி பெற உதவிய பெருந்தகைக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிர காலம் வாழ வேண்டும் என அனைவரின் சார்பாக வாழ்த்துகிறேன். இப்படிக்கு பண்ருட்டி முத்துக்குமார்.
புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.